Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது நாடாளுமன்ற தேர்தல் வந்து நெருங்கிக்கிட்டு இருக்கிறதுனால அனைத்து கட்சிகளுமே பார்த்தீங்கன்னா தேர்தல் பணிகளை ரொம்ப தீவிரமாக செஞ்சுட்டு இருக்காங்க. அதில் தற்போது அதிமுகவோட தலைமை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்கள் கட்சியில் இருக்க TTV தினகரனோட ஸ்லீப்பர் செல்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், அதற்கான சரியான நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நாம இப்போ பார்ப்போம். அதிமுக கட்சியோட பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அம்மா இறந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக வந்து TTV தினகரன் தலைமையிலையும் எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் இவங்க தலைமையிலையும் இரண்டா பிரிஞ்சுது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா த தமிழக அரசியலில் வந்து பல்வேறு மாற்றங்கள் வந்து நிகழ்ந்துச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா TTV தினகரன் அனைத்து பேட்டிகளிலுமே அதிமுக கட்சியில எங்களோட ஸ்லீப்பர் செல்ஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க, அவங்க வந்து சரியான சமயத்துல எங்களுக்கு உதவுவாங்க, அதனை வச்சு நாங்க அதிமுகவோட ஆட்சியை வந்து கண்டிப்பா கவிழ்த்துருவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இது வந்து அப்பையிலிருந்து எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பன்னீர்செல்வம் இவங்க ரெண்டு பேத்துக்குமே வந்து பதற்றத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. அப்பையிலிருந்தே அவங்க ரெண்டு பேருமே இந்த விஷயம் மீது அதிகமான கவனத்தையும் செலுத்த ஆரம்பிச்சாங்க. அதே போல TTV தினகரன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவில் இருக்க எம்பிக்கு நிறைய பேருங்க வந்து TTV தினகரனுக்கு சப்போர்ட் பண்ணாங்களாம். அதையெல்லாம் அப்பையிலிருந்தே கவனிச்சு வந்துட்டு இருந்த அதிமுக தலைமை பொறுப்பாளர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அவங்களெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு பட்டியல் ஒன்று தயார் பண்ணிருக்காங்களாம். அந்த பட்டியலில் பாத்தீங்க அப்படின்னா TTV தினகரனுக்கு உதவியா இருக்கிற ஸ்லீப்பர் செல்ஸ் எல்லாத்தோட பேருமே அந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கான். அதே போல வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாத்தீங்க அப்படின்னா அவங்க யாருக்குமே சீட்டு தராம அவங்கள ஒதுக்கி வச்சிருவாங்களாம். இதன் மூலமா அதிமுக கட்சி வந்து மேலும் தூய்மை அடையும் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. இதன் மூலமா அதிமுக கட்சியில இருக்க எம்பிக்கள் மற்றும் பலரும் ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.